போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் இன்று ஆறாவது நாளாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்பு குறித்து நமது செய்தியாளர் ஆல்வின் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் என்பது இன்றைய தினம் ஆறாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருநெல்வேலியை பொறுத்தவரையில் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் என்பதும் அதிதீவிரமாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு தொழிற்சங்கங்களை பொறுத்த பதினோரு போக்குவரத்து பணிமனைகளை பொறுத்தவரையில் ஏராளமான தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய காரணமாக திருநெல்வேலியில் போக்குவரத்து என்பது கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் அரசு சார்பிலே நூற்றி எண்பது தற்காலிக ஓட்டுநர்களும் நூற்று நாற்பது தற்காலிக நடத்துனர்களும் தேர்வு செய்யப்பட்டு பேருந்துகளை இயக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது திருநெல்வேலி மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஏறத்தாழ மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பேருக்கு விளக்கம் கேட்டு திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சார்பில் இருந்து நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருப்பதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்த களத்தில் இணைந்திருக்கக்கூடிய நபர்களோடு கூட பேசலாம். குறிப்பாக கிராமப்புறங்களுக்கும் வடமா வட மாவட்டங்களுக்கு இயக்கக்கூடிய பேருந்து சேவை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இணைந்திருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்கள் கூட தற்போது நாம் பேசலாம். சார் வணக்கம். நேற்றைய தினம் கூட ஒரு அறிவிப்பு என்பது வெளியேற்றப்பட்டிருக்குது. ஏறத்தாழ மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பேருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த நோட்டீஸ் என்பது கிடைக்கப்பெற்றதா?
எங்களுக்கு வந்து இன்னும் நோட்டீஸ் வந்து வரல. ஆனால் நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, எங்களுடைய அனுமதி இல்லாமல் தொழிலாளி மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் தெளிவாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதையும் மீறி சட்டத்துக்கு புறம்பாக கழக நிர்வாகங்கள் வந்து மெமோ வழங்குவது என்பது சட்டத்துக்கு புறம்பான விஷயம். அதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கி வந்து தொழிலாளர்களுடைய போராட்டம் என்பது நாளுக்கு நாள் வந்து தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன கேட்டோம் இந்த அரசாங்கத்திட்ட, எம்எல்ஏவுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு லட்சத்து ஐயாயிரம் சம்பளத்தை ஆக்குறாங்க. அதுக்கு நிதி இருக்குது. நீதிபதிக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குற நீதிபதிக்கு ஒன் ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துட்டாங்க, அதுக்கு நிதி இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன கேட்டோம், ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஓடக்கூடிய ஒரு டிரைவரு, தாலுகா ஆஃபீஸில் ஓடக்கூடிய டிரைவரு, இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை தான் கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். அவங்க ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் கூட ஓட்ட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் ஒரு நாளைக்கு பயணிகள் நன்மை கருதி ராத்திரியும் பகலுமா முழிச்சு ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோமீட்ரு அறநூறு கிலோமீட்ரு ஓட்டுறோம். அப்படி அதிகப்படியான கிலோமீட்டர் ஓட்டக்கூடிய எங்களுக்கு குறைவான சம்பளத்தை இந்த அரசாங்கம் நிர்ணயிக்கும் போது தான் தொழிலாளி மத்தியில் ஒரு வேகம் வருவது, ஆத்திரம் வருது. இது வந்து அரசாங்கம் வந்து உடனடியாக பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் உங்களுக்குன்னு விடுக்கப்பட்டிருந்த கெடு இன்னையோட முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க? வேலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
கெடுவை பற்றி நாங்கள் எந்த கவலையும் பட போகிறதில்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து அநீதி இழக்கப்படுகிறது. அநீதிக்கு எதிராக நான் இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒன்னே லட்சம் பேர் இன்னைக்கு ஒரே அணியில் நிற்கிறோம். இதை வந்து அமைச்சருடைய கெடு வந்து எங்களை வந்து கட்டுப்படுத்தாது. அமைச்சர் வந்து பேசி நியாயத்தின் அடிப்படையில் அமைச்சர் வந்து நியாயமான சம்பளத்தை வழங்கினா தான் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.